Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இப்ராஹிம் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி நார்த்தாமலைக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கான்டாக்ட் நம்பர் கூட இருக்குது. அந்த நம்பரை நோட் பண்ணிவிட்டு அதை நோட் பண்ணிங்கன்னா அட்ரஸ் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கே அட்ரஸ் தெரியல, விசாரிச்சுட்டே போனோம், வழியிலெல்லாம் விசாரிச்சுட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லாயிருக்கு, பார்க்கக்கூடியான இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இந்த லீவுக்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விலங்குகளில் என்னென்ன விலங்கு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாச்சை மாடு பாருங்கள், காளைன்னு சொல்லுவாங்கள்ல, ஜல்லிக்கட்டு காளை, அந்த காளைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செம்மறி ஆடு, நல்லா கொம்பெல்லாம் பெருசு பெருசாக, அதாவது செம்மறி ஆடுல என்னென்ன வெரைட்டி இருக்குது, என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. ஆனால் நல்லா மெயின்டெனன்ஸும் பண்ணுறாங்க. ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பாருங்கள், புறா, சின்ன சின்ன புறா, இதெல்லாம் கலர் கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோயில் புறான்னு சொல்லுவாங்க. இந்த போர்டில் கூட எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இல்லை என்னென்ன புறா அப்படின்னு என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஒவ்வொரு அதாவது அந்த ஒவ்வொரு கூண்டுக்குள்ளேயும் வந்து ஒவ்வொரு புறாவை அடைச்சி அதுக்குள்ளே தீனி, ஸ்நாக்ஸ், அதுக்குள்ளே தேவையானது தண்ணி எல்லாமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்டுட்டு நீட்டாக இருக்காங்க. ஆனால் என்னென்ன புறான்னு சொல்ல தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லா புறா வெரைட்டியும் இருக்குது. நம்ம நேரில் வந்து பார்த்தோன்னா இன்னுமே நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச வரையும் நான் வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஆனால் நல்ல புறாவில் என்னென்ன வெரைட்டி இருக்குது, கோழியில் என்னென்ன வெரைட்டி இருக்குது, ஆடில் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக ஒவ்வொரு கூண்டு தனித்தனியாக செக்ஷன் பிரித்து தனித்தனியாக எல்லாமே ஒன்று ஒன்றா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு முடிஞ்ச வரையும் என்னால் முடிஞ்ச வரையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், இது எல்லாமே புறா தான். ஆனால் ஒவ்வொரு புறாவும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாமே புறா தான் இதெல்லாம் பாருங்கள். அப்புறம் கோழியில் வந்து நாட்டுக்கோழி, நமக்கு தெரிஞ்ச வரையும் ஓரளவு நாட்டுக்கோழி சேவல் இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து கோழியில் பாருங்கள், எத் எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். வான் கோழி, கின்னி கோழி, நானோ கோழி, இது வந்து கழுதை. கழுதையும் பாருங்கள், நான்லாம் கழுதையை பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்தில் தான் இருக்கேன்னு பேர், ஆனால் கழுதையெல்லாம் பார்த்ததில்லை. இருந்தாலும் பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது கழுதை. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்காத ஒரு ஒரு விலங்கு தானே. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோன்னா அது கொஞ்சம் நமக்கு மகிழ்ச்சி தான். நான் வந்து கிராமத்தில் தான் கிராமத்தில் இருக்கோம்னா நமக்கு வந்து இந்த கோழி ஆடு மாடு இது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு பார்த்துருப்போம், எல்லா வெரைட்டியுமே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் ஓரளவு இங்கே வந்தீங்கன்னா என்னென்ன ஆடில் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குது, கோழியில் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு எல்லாமே வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து பார்த்து நல்லா ரசிக்கலாம், நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்லா பார்க்கக்கூடியான இடம் தான் இதெல்லாம். வந்து பிள்ளைங்களும் வந்து இதெல்லாம் வந்து கற்றுக்க வந்து இப்போ இந்த வயசில் வந்து பார்த்தா அவங்களுக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். எதுவுமே பின்னாடி கொஞ்சம் எதுவுமே பயன்பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கு. ஆனால் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு வகையான புறா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் கருப்பு கலரு, வெள்ளை கலரு, இந்த மாதிரி புறா ஐட்டமாக நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புறா, கழுதை, குதிரை அப்படின்னு சொல்லி நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்கள், இதுவும் ஏதோ சின்ன கோழி மாதிரி தனித்தனியாக அடைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் வீடியோ எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கோழி எல்லாமே எல்லா வெரைட்டியுமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், கோழி ஒரு மாதிரி, அதாவது சின்னதாக குண்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோழியெல்லாம். இது பாருங்கள், இது நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து வான்கோழியா என்னன்னு தெரில, ஆனால் வந்து வான்கோழி மாதிரி தான் இருக்குது, வெள்ளையாக கீழே நிற்கிறது. இது வந்து நாட்டுக்கோழி. இது மாதிரி கோழியில் அவ்வளோ ஒரு வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் புதுக்கோட்டையில் வந்து இந்த மாதிரி இடம் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்துட்டு வந்து எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க சொன்னாங்க, ரிலேட்டிவில் வந்து சொன்னாங்க, இது மாதிரி பார்த்து வந்திருக்கோம், நல்லாயிருக்கு, நீங்களும் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாம் போய் பார்த்தா ஒரு வேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்த மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நம்மளும் வா வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடு பாருங்கள், இதெல்லாம் நாட்டு மாடு, எருமை மாடு. எருமை மாடெல்லாம் நாங்களாம் கிராமத்தில் தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எருமை மாடெல்லாம் பார்க்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், இதிலெல்லாம் எருமை மாடு எல்லா வெரைட்டியான மாடு இருக்குது. ஆனால் பாலும் கறக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் வந்து அந்த மிஷினை வச்சு நிறையா பால் நிறையா தான் கறக்கும் போல். ஆனால் மிஷினை வச்சு கறந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஈவினிங் டயத்தில் போனதுனால பால் கறந்துட்டு இருந்தாங்க. இது பாருங்கள் ஒட்டகம். இதுக்கெல்லாம் சவாரி, அதாவது ஏறி போனால் ஒரு ஆளுக்கு நூறுரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி டிக்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி டிக்கெட் எடுத்து எல்லாமே பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது மட்டும் இல்லை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி இந்த பாருங்கள் மாட்டு வண்டி, இதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை பாருங்கள். மாட்டு வண்டி, இந்த ஒரு மாதிரி கூடாரம் வண்டி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. வண்டி, மாட்டு வண்டி, இது மாதிரி என்னென்ன வெரைட்டி, குதிரை வண்டி, குதிரையும் அதில் இது பண்ணி சவாரி போகிற மாதிரிலாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாட்டு வண்டியில் ஒவ்வொரு குதிரைக்கும் ஒவ்வொரு ரூமு, அதுக்கு பாருங்கள் ஃபேனெல்லாம் போட்டு விட்ருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த குதிரைக்கு. இது வந்து புல் போடுற இடம் அங்கே முன்னாடி இருக்கிறது. இது பாருங்கள் குதிரை வண்டி, வண்டிலாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுமானம் பண்ணி நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், என்ன சூப்பராகவே. இதெல்லாம் பாருங்கள் முயல் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து புசு புசுன்னு முடியாதான் இருந்துச்சு, நல்லா முடி மட்டும் புசு புசுன்னு இருந்துச்சு. இது ஆனால் எல்லாமே இந்த இதில் வந்து வெரைட்டி வந்து முயல் வெரைட்டி தான் நிறையா இருந்துச்சு. சின்ன சின்ன முயலாச்சு, ஒரு மாதிரி புசு புசுன்னு முடியாக இருந்துச்சு. நம்மளாம் ஏதாவது ஒரு முயல் பார்த்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் முடி இதாக இருக்கிறதெல்லாம் பார்க்கல. இது வந்து கீரி மாதிரி இருக்குது, ஆனால் இதெல்லாம் முயல் தான் ஃப்ரெண்ட்ஸ். முயல் பாருங்க, ஒவ்வொரு இதுலேயும் ஒரு இது இருக்குது. ஒரு ரெண்டு முயல் தூங்கிட்டு இருந்துச்சு. நாங்களும் தட்டி தட்டி எழுப்பி பார்த்தா எழுந்திரிக்கலை, அந்தளவுக்கு தூங்கிட்டு இருந்துச்சு அது ரெண்டும். அப்புறம் அந்த முயல் முய முயல் வெரைட்டி பார்த்துட்டு அப்புறம் அங்கிட்டு கிளியெல்லாம் இருந்துச்சு. கிளியெல்லாம் சூப்பராக ஒரு மாதிரி நல்ல ஒரு சத்தமாக கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு. கிளி முயல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக பேசிச்சு. அந்த கிளி கூட அப்படி கையை கையை வச்சோன்னா கடிக்க அப்படியே வந்து நம்ம கையை வந்து கொத்தி கொத்தி கடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அவ்வளோ சூப்பராக ஏதோ பேச ஏதோ ஏதோ தீனி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு கையை கையை வந்து கடிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
இந்த இது பாருங்கள், இந்த இது சீட் செட் ஒர்க்கே சூப்பராக இருந்துச்சு. செட் ஒர்க் போட்டு அதில் குதிரை நிப்பாட்டி ஒரு ஃபேனாக ஒரு குதிரைக்கும் ஒரு ஃபேன் போட்டு விட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அவ்வளோ பார்க்க வந்து ஓரளவு பார்க்குறதுக்கு நல்லா சுற்றி வர நல்லா பசுமையாகவும் இருந்துச்சு. இதுக்கு அங்கிட்டு போனோன்னா நிறைய மரம் செடி கொடிகள், இதில் மாமரம், என்னென்ன வெரைட்டி மாமரம் கன்றுகள், என்னென்ன வெரைட்டி கன்று இருக்கோ எல்லாமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுவே அது ஒரு நாளைக்கு போனோன்னா அதுவே சும்மா ஒரு வீடியோ போடலாம், அவ்வளோ பசுமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது குதிரை பாருங்கள், ஒரு குட்டி போட்டிருந்துச்சு. அந்த குட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்துச்சு. ஒட்டகத்தில் போகிறவங்க போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் போனாங்கன்னா நாங்கள் எதுவுமே அந்த ஒட்டகத்துலலாம் போகல ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி மற்றதை என்ஜாய் பண்ணவே நல்லா இருந்துச்சு. இதை பார்த்தா போதும் அப்படின்ட்டு இருந்தோம். அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல், இந்த ஒரு மாதிரி சறுக்கு இது இதெல்லாம் அதுவே நிறையா இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் அதில் விளையாண்டாங்க. இது பாருங்கள் குருவி, அவ்வளோ குருவி இருந்துச்சு. இதில் தெரியுதா என்னன்னு பாருங்கள். ஆனால் மேலே இருந்துச்சு குருவி, கொக்கு இதெல்லாம் நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம். அப்புறம் இது வந்து மீன் தொட்டி பாருங்கள். இது வந்து பாம்பு செக்ஷனுக்குள்ளே வந்தோம். அதுக்குள்ளே பாருங்கள் மீன் தொட்டி ஒன்று பெருசாக ஒன்று வச்சுருந்து. அதுக்கப்புறம் எலி, இதெல்லாம் எலி பாம்பு இதெல்லாம் நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாம்பெல்லாம் பார்க்கவே ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. இது கரெக்டாக பாருங்கள், கரெக்டாலே ஒரு மூணு க கரெக்டான்னு நம்ம சொல்லுவோம் கிராமத்தில். அதுலேயே ஒரு மூணு வெரைட்டி இருந்துச்சு பாருங்கள். வால் நீட்டமாக இருந்துச்சு பாருங்கள். இந்த இது இது ஒரு கரெக்டாக, இதுவுமே வால் அவ்வளோ நீட்டமாக அவ்வளோ ஒரு வெரைட்டி. இதெல்லாம் வந்து நம்ம இப்படி மரம் இதுலலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சின்ன சின்னதாக பார்த்துருக்கேன். இது வந்து நீட்ட நீட்டமாக இருந்துச்சு, வெள்ளை கரெக்டாக அது மாதிரிலாம் இருந்துச்சு. இது வந்து ஒரு எலி, பாம்பு. பாம்பெல்லாம் ஒரு மாதிரி குட்டை குட்டையாக இருந்துச்சு. கையிலலாம் எடுத்து தர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். கையில் அதாவது ரொம்ப தைரியமாக உள்ளவங்க கையில் வாங்கி பாருங்கள் அப்படின்லாம் சொன்னாங்க. இது வந்து பல்லு பிடுங்கி சும்மா கண்காட்சிக்காக வச்சுருக்க பாம்பு தானே அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டுறாங்க. க க கையில் வச்சு காட்டுறாங்க. முடிஞ்சவங்க கையில் வச்சு போஸ் கொடுத்து அதெல்லாம் ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கையிலெல்லாம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கடிக்கும் தானே அந்த பாம்பு வந்து. ஆனால் பல்லு பிடுங்கிட்டாங்க, கடிக்கும் தானா. இருபது அடி வளரும் அப்படிங்கிறாங்க. இருபது அடி வளர்ந்த பாம்பு அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் சொன்னாங்க, தெரிஞ்சு தெரிஞ்சு தெரியாத அவங்க கொஞ்சம் சொன்னாங்க கைடு அப்படின்ட்டு. அப்புறம் ஒவ்வொரு பாம்பையும் பாருங்கள், இதெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே சூப்பராக இது மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரையும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நான் நிறைய நிறையா வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். என் சேனலை ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please please sub subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ். ஆனால் வியூவர்ஸ் நிறையா போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், இதெல்லாம் ஆடெல்லாம் நல்ல வெரைட்டி வெரைட்டி ஆடாக இருக்குது பாருங்கள். ஆடுலேயே அவ்வளோ பெரிய வளர்த்தி வளர்த்தியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மலாம் கிராமத்தில் வளர்க்குறதெல்லாம் சின்ன சின்ன ஆடாக இருந்துச்சு. இது பாருங்கள், நல்லா வளர்த்தியாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
இதுக்கு வந்து மாடி மாதிரி கட்டி கீழே வந்து அந்த புளிக்கையெல்லாம் கீழே போயிடுற மாதிரி சுத்தமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. ஆட்டு புளிக்கையெல்லாம் கீழே போகிற மாதிரி இருந்துச்சு. மேலே தான் ஆடு நிற்கிது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மீன் தொட்டி பாருங்கள். மீன் அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. சிகப்பு சிகப்பு கலரில் பெரிய மீன் தொட்டி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதையும் பார்த்து நல்லா இது பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருந்துச்சு. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் இந்த லீவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.